காவல்துறை பின்னாடி நீங்க போய் சார் நீங்க பாத்துக்கங்க, வண்டி பின்னாடி வந்தா சாவி எடுத்து.
லாரியை ஒதுக்க, கேபிட்டல் லாரியை ஒதுக்கு, கேபிட்டல் லாரியை ஒதுக்கு. முதலாவதாக கல்லாங்காடு ஐயன் தேவி பூவம் பனிமலர் காரைக்கால். நல்லா ஒதுக்குனே அண்ணே, லாரி நல்லா ஒதுக்கி. லாரி கிடக்குப்பா, யாரும் மாடு பிடிக்காத, கவுளவு மாட்டை உள்ள சேரு. மொத மாடு பூவம் பனிமலர் காரைக்கால். தள்ளி நில்லுங்க அண்ணே, பார்வையாளர்கள் தள்ளி நில்லுங்க. மாடு உங்கள்ட்ட தாயா வரும். அரை ரோடு முக்கா ரோடு மறிச்சிடுறிய. முத மாடு கல்லாங்காடு ஐயன் தேவி பூவம் பனிமலர் காரைக்கால். நின்று போங்க ஐயா, இறங்குங்க ஐயா, கீழே இறங்கிக்கங்க. இறங்கி அண்ணே, கமிட்டி ஒண்ணு முன்னாடி போறவங்க வண்டிகளை ஒதுக்கி நிக்கிற பார்வையாளர்களை சொல்லிக்கிட்டு போங்க. மாடு சைடுகள்ல வருதுன்னு. கார் போட்டும், கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டும். முதலாவதாக Marakka Valasai K M K Muthaiah Konar, Thennangudi Indira Nagar Jega Rajeswari elect. இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன். தற்பொழுது இரண்டாவதாக தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் நின்று போமா. மூன்றாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை ரத்தன கோனார் நினைவாக அனுசூர்யா பிரதர். மாடு கவனா சைடுக்கு சாரதி அண்ணே, சைடுல நிக்கிற பார்வையாளர்கள் நல்லா தள்ளி உள்ள நின்னுக்கிறீங்க. அடைக்கலம் காத்த ஐயனாரா. முத மாடு Marakka Valasai K M K Muthaiah Konar, Thennangudi Indira Nagar Jega Rajeswari electrical.
ஓட்டி ஓட்டி வாப்பா, ஓட்டி வாப்பா.
இரண்டாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன். கார் போட்டும், காரை ஒதுக்குங்க. கார் போ, கார் போ, நம்ம கார் போ. ஓகே, சிவப்பு கார் நல்லா ஒதுக்குங்க.
இரண்டாவதாக தென்னங்குடி இடையாண்டி அப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன், விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். ஒதுக்குங்க, நீங்க போற முன்னாடி போய். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலை பட்டி கண்ணன் அம்பலம் யஸ்வந்த் பிரதர்ஸ். வரிசையா ஒதுக்குங்க. லாரி கிடக்கு, யாரும் மாடு பிடிக்காது. பாலசுந்தரனை கவுதனை மாட்டை உள்ள சேருங்க. லாரி கிடக்கு, மாட்டை உள்ள சேர்த்துக்கிறீங்க எல்லாரும். கார் குறைச்சே போட்டும், அப்படியே நிக்கட்டும். லாரிக்காரர் ஒண்ணும் பண்ணாதீங்க, அப்படியே நிக்கட்டும். அவங்க மாடு வச்சே கட்டி வாங்க எல்லாரும்.
மாப்பிள நல்ல இடம்.
தற்பொழுது இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், தென்னங்குடி இடையாண்டியப்பன் விக்ரம் யாழ் நின்னுங்க, அப்படியே நின்னுங்க.
அதை விட்டுரு, போட்டு போட்டு அதை விட்டுரு, அவ்வளோ போட்டோம். இந்த மாடு மாத்திரம்
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் ஏ ஐயப்பன் கரம்பு செல்வம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். நான்காவதாக திருப்புணவாசை சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் மாவட்டக்குறிச்சி மகா மாரியம்மன். ஐந்தாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கொன்றைக்காடு பத்திரகாளி அம்மன், ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன்.
தர. ஆ okay okay.
இந்த ஸ்கூட்டி நிப்பாட்டுனே, இந்த ஸ்கூட்டி நிப்பாட்டு, அந்த பிள்ளைய வச்சுட்டு போறாங்க, நிப்பாட்டி ஓரம் அடிக்க சொல்லு. கார் போட்டோம், கார் போட்டோம், வீடியோ ஓட்டுங்க. காரு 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 பாலசுந்தரனே வீடியோ ஓட்டு, கலை கார் ஓட்டுனே. அட டிராக்டர் நேராவது நிப்பாட்டுனே, இல்லனே உள்ள வேமா சமாதானம் கொடுத்துக்க. முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன், விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். இரண்டாவதாக Marakkavalasai K M K Muthiah Konar, Thennangudi Indira Nagar Jega Rakesh Rajeswari electrical. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம்.
கொஞ்சம் போய் நீங்கள் போய்
நின்று போங்க, கவனம் கவனம் கவனம்,
அவ்வளோ செட்டு விட்டு செட்டு போட்டோம்.
நின்று போகணும்.
மாப்பிள்ளை இடத்த விட்டுரு, செட்டு போட்டோம்.
தற்பொழுது நான்காவதாக சிறுபாலக்காடு கல்காணி ஐயா ஆர்டிஎஸ் பிரதர். பத்து கடைக்கு சாரதியில் மாட்டுகளை உள்ள சேர்த்துக்கிறீங்க.
மாப்பிள்ளை இடத்த விட்டுரு மாப்பிள்ளை, வயல் கம்மி.
ஊருக்குள்ள எல்லாம் நின்னுக்கிறோமா, யாரும் ரோட்டுக்கு வந்துடப்படாது தம்பி, எல்லாம் அங்கனே நின்னுக்கிறீங்களாப்பா.
அதை அப்படியே உரத்து வச்சுக்க
முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன், விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். இரண்டாவதாக Marakka Valasai K M K Muthiah Konar, Thennangudi Indira Nagar Jega Rajeswari electrical.
மாப்பிள்ளை, இடத்த விட்டுரு மாப்பிள்ளை.
என்ன சொல்கிறா? எல்லா படையும் காப்போம்.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம்
ஓடி போதா?
குமரங்குளம் ஏ ஐயப்பன் கரும்பு செல்வ முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர்.
அப்படி இதே இதே விட்டுரு, இதே விட்டுரு,
நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கொன்றைக்காடு பத்ரகாளியம்மன் ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன்.
இதே இதே விட்டுருங்க.
ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை ரத்ன கோனார் நினைவாக அனுசூரியா பிரதர். ஐந்தாவதாக அருணா மேலப்பட்டு சந்துருவா விக்ராந்தா.
நான் காமிச்சு
மீண்டும் முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பந்துரை விக்ரம் யாழ் நிலவன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். இரண்டாவதாக தென்னங்குடி இந்திரா நகர் ராஜேஸ்வரி எலக்ட்ரிக் மரக்கா வலசை கே எம் கே முத்தையா.
ஓடி ஓடி ஆ ஓடி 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 அடுத்த அடுத்த படம். ஆ ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. இந்த அதான்.
இப்ப போயிடலாங்க.
இருக்கு ஒரு லட்ச ரூபா. போய் போறியா போறியா போறியா. ஓடி ஓடி ஓடி
மாவட்டகுறிச்சி மகா மாரியம்மன் துணை அனு சூர்யா பிரதர் ரத்தன கோனார் நினைவாக மொதமாடு மரக்கா வலசை நின்று போகனே K M K Muthiah Konar.
ஓடிதா ஓடிதா ஓடிதா.
தற்பொழுது இரண்டாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன்.
ஏ ஹீரோ
மூன்றாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம்.
பறந்து வரீங்களா?
நான்காவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கொடிமலை பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர் கார்போர். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தஞ்சை மாவட்டம் சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கொன்றைக்காடு பத்திரகாளியம்மன் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் அவர்களுடைய வார்டு.
ஓடி ஓடிதா ஓடிதா ஓடி.
இரண்டாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் அவர்களுடைய மாடு.
அப்படி ஓடுதா.
அண்ணே அண்ணே அஞ்சாவது மாடு மாடு சேர்ந்துருச்சு அண்ணே. அட கமிட்டி பைக்க ஒதுக்குங்கண்ணே, அஞ்சாவது மாடு சேருங்கண்ணே, வந்து மாட்டை புடிச்சிருங்கண்ணே. அது
அத்தா அத்தா விடுகுதா அத்தா விடுகுதா அதை எல்லாத்தையும் விடுங்க. அஜா விடுங்க. அப்போ அப்படியே விடுங்க, அஜா விடுங்க.
மறிங்கயா பைக்கா மோகன் வந்து சேர்றாருயா, மாட்டை சேர்த்து விடுங்கயா,
அப்படியே ஓடுதா ஓடுதா அப்படியே ஓடுதா.
மறிச்சு மாட்டை சேர்த்து விடுங்க. பிரகாஷ் மாமா மாட்டை சேர்த்து விடுங்க, அஞ்சாவது மாட்டை சேர்த்து விடுங்க.
ஓடி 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 ஓடி
அவங்களை நிப்பாட்டி பிள்ளையெல்லாம் கவனம்.
ஓடி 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 ஓட்டு ஓட்டு ஓட்டு.
கமிட்டி நீங்க நின்னீங்கன்னா இப்ப பைக்க நின்றுவோம். நீங்க ஏன் ஓட்டுறீங்க? நிப்பாட்டுங்க அப்படியே ஒரு நிமிஷம் பைக்கை நிப்பாட்டி அஞ்சாவது மாட்டை சேர்த்து விட்டுட்டு வாங்கண்ணே.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு.
ஸ்லோ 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 ஏத்தா அஜா விடுங்க. அப்போ ஓடி போட்டியா போய் ஓடி ஓடி
மீண்டும் முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன்.
ஓடி ஓடி ஓடி.
விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம்.
அதான் ஸ்லோ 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 போதும்.
இரண்டாவதாக கொன்றைக்காடு பத்ரகாளியம்மன் சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன்.
காமிச்சுக்கோ.
மூன்றாவதாக மரக்காவலசை கே எம் கே முத்தையா கோனார்.
அதே படிக்க ஓடுதா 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 ஓடுதா.
கவனமா வாங்க சாரதிகள், ரயில்வே கேட்டு கவனம். தாமோதரன் பன்னீர் செல்வம் தலைவரை கூப்பிடுறாரு. வாங்க கமிட்டி பைக்கெல்லாம் முன்னாடி வந்துருங்க.
எவ்வளோ
அஞ்சாவது மாட்டை சேர்த்து விட்டுட்டு வாங்க எல்லாரும். மீண்டும் முதலாவதாக மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். கூட்டி நின்று போங்க ஐயா, கீழே இறங்குமா, எல்லாரும் இறங்கி நின்னுக்கிறீங்க. காரு கிடக்கு கவனம். மாட்டுகளை வரிசை கட்டிக்கங்க. பைக்கு பூரா போக மாட்டுக்கு பின்னாடி வாங்க. அண்ணே ஆறு மாட்டையும் சேர்த்து விட்டுட்டு நல்லா பின்னாடி வாங்க. மீண்டும் முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி எப்பன் விக்ரம் யார் நிலவன். ஏன்டா அப்படி முழிக்கிற திரு திருன்னு சுமாரு அம்மாவட்ட அண்ணே இப்படி வந்துருங்கண்ணே, பைக் இப்படி வந்துருங்கண்ணே. கார் போட்டும். வடமாடு தென்னங்குடி இடையாண்டி எப்பன் விக்ரம் யாழ் நிலவன். விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் நெடுஞ்சாலைத்துறை ஆண்டாகோட்டை ராஜேந்திரன். நான்காவதாக மரக்கா வலசை K M K Muthiah Konar. அம்மா ஓரமா நின்னுங்கம்மா, மைனஸ் மாடு வருது, ஓரமா நின்னுக்கிறீங்க. தென்னங்குடி இந்திரா நகர் ஜெகா ராஜேஸ்வரி எலக்ட்ரிக்கல். ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
தா விடுதா அஜா விடுங்கப்பா. ஆ ஓடுதா விடு போட்டு போட்டு.
மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் துணை ரத்ன கோனார் நினைவாக அனுசூர்யா பிரதர். ஆறாவதாக Karanikkadu S R M Navya Banu.
ஏய் போ.
உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் மஞ்சக்குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன்.
அட போ, விடுங்கதா விடுங்கதா விடுங்கதா.
கவன பார்வையாளர்கள் காரு கிடக்கு. மகாமாடு தென்னங்குடி இடையாண்டி எம். மூன்றாவதாக
ஓடி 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 ஓடு பஸ் ஓடு கொஞ்சம் பாசா ஓடி
மூன்றாவதாக அலங்கார் கோட்டை நெடுஞ்சாலை துறை ராஜேந்திரன் சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கொன்றைக்காடு. நான்காவதாக மரக்காவலசை கே எம் கே முத்தையா கோனார். திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். முதலாவதாக விளக்கு வெட்டிக்காடு மாமல்லபுரம் பன்னீர் செல்வம். தென்னங்குடி இடையாண்டி அப்பன் துணை விக்ரம் யாழ் நிலவன். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் சத்துரு. இரண்டாவதாக மதுரை மாவட்ட துவரங்குளம் ஏ ஐயப்பன் கரும்பு செல்வம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் புலிமலை பற்றி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கார்க்கமங்கலம் மகிழி. பிறகு ஓட்டிக்கங்க அடுத்துக்கிறாங்க யாரும்.
ஓடிதா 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 ஓடி ஓடிதா ஓட்டுதா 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 ஓட்டுதா
மரக்காவலசை அருணா நாட்டாணி சூர்யாவா? இதாயா இளம் சாரதி ஓட்டு பறக்குதியா? போட்டு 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 ஏறிக்க வண்டியில மிச்சமில்லாத ஓட்டு. மதுரை மாவட்டம் துவரங்குளமா
ஓட்டுதா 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 ஓட்டுதா.
கே எம் கே முத்தையா கோனாரா உங்க ஆரல்ல இடி உழுக ஏன் அந்த பாடுபடுத்துறது? போயிட்டா போயான்னு முன்னாடி. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் புலிமலை பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக. நல்லா இருக்கு ஆரல்ல இருந்து கையெடுங்கயா, ஏயா போட்டு படுத்துறீ என்னைய. இரண்டாவதாக மரக்கா வலசை, மூன்றாவதாக தென்னங்குடி, நான்காவதாக சொக்கநாதபுரம். முதமாடு மதுரை மாவட்டம் துவரங்குளம் கரும்பு செல்வம் ஏ ஐயப்பன் புலிமலை பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர். நல்லா ஓரமான பாட்டிக்க.